ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் ஃப்ரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய குழந்தைங்க வெண்டைக்காய் விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், இஷ்டமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து நான் முன்கூட்டியே எடுத்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, விதையெல்லாம் நீக்கிட்டு. அப்புறம் கடலை மாவு வந்து அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பாதி அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதோட கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், மிளகாய் தூள் 2 ஸ்பூன், அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த பொருளை எல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலை மாவை சேர்த்திட்டு அதோட எடுத்து வச்சுருந்த அரிசி மாவை சேர்த்திக்கலாம். இது மொறுமொறுப்பு தன்மையை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா உப்பு எல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். மசாலா உப்பு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை வந்து இதில் சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கலாம். நான் எடுத்திருக்க வெண்டைக்காயை பார்த்திங்கன்னா 300 கிராம் அளவுக்கு இருக்கும். எப்பெல்லாம் வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லையோ அப்போ வந்து இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நல்லா க்ரன்ச்சியாக மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலரி விடுங்க. தண்ணி வந்து பார்த்து சேர்த்திக்கோங்க, அதிகமாக சேர்த்திட வேண்டாம். அதிகமாக சேர்த்தினா அதோட வளவளப்பு தன்மை கொஞ்சம் காமிச்சிடும். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயிலையும் வந்து உதுத்து போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் அவ்வளோதாங்க, நாம் வந்து பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஆயில் ஒரு கடாயில் ஊற்றி வச்சு அது நல்லா சூடாக தொடங்கிருச்சு. கை வச்சு பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சுன்னா நாம் எடுத்து வச்சுருந்த வெண்டைக்காயை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா உதுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. என்னோடய பசங்க வெண்டைக்காய் வந்து சுத்தமாகவே விரும்ப மாட்டானுங்க. புளிக்குழம்புல முதலானது வெண்டைக்காயை பொறுக்கி வைப்பானுங்க. பொரியலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததுலேருந்து இஷ்டமாக சாப்பிடுவானுங்க. இந்த மசாலா பார்த்திங்கன்னா பாகற்காய்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாகற்காய்க்கு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக நைஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கசப்பு சுத்தமாக தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அதை தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து அதுக்கப்புறம் வந்து மசாலாவில் பரட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த எண்ணெயில் பொரித்து எடுத்து கொடுப்பாங்கன்னே தெரியாது. நாம் வந்து வீட்டில் வந்து நல்லா எண்ணெயாக யூஸ் பண்ணி காரம் குறைவாக கூட பார்த்து சமைச்சு எடுத்து கொடுக்கலாம். என்னோடய அட்வைஸ் என்னென்னா, ஃப்ரூட்ஸ் மெயினாக வாங்கி கொடுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து வீட்லேயே ட்ரை பண்ணி போட்டு கொடுங்க. மோஸ்ட்லி கடையில் வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. நான் வந்து வீட்டில் வந்து பசங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுக்குறேனோ அந்த வீடியோவில் நான் போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம காலத்தில் பசிக்கு வந்து பழைய சோறு இருந்தால் கூட சாப்பிடுவோம். ஆனால் இப்போ குழந்தைங்கள்லாம் விதவிதமாக சாப்பிட்டு பழகிருச்சு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாமளும் மாறிக்கிறது தான் பரவாயில்ல. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து இஷ்டமாக சாப்பிட வச்சிடலாம். இல்லைன்னா இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிளேட்டில் பொறிக்க பொறிக்கவே காலியாகுது. வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. ஃபோலிக் ஆசிட்லேருந்து calcium, magnesium, protein, vitamin C, B6, நார்ச்சத்துக்கள்னு நிறைய இருக்குது. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரணுன்னா மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.